கெட்டி மேளம் சீரியலில் ஒரு உண்மை வெளிச்சத்துக்கு வருது. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகனோட அம்மாவை காப்பாத்திருக்க அஞ்சலி போகிறாங்க. அஞ்சலி கதையை முடிக்கிறதுக்காக மகேஷ் துணிஞ்சு வர்றாரு. அந்த நேரம் பார்த்து துளசி, லட்சுமி எல்லாரும் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்ததும் மகேஷ் சமாளிக்க பார்க்குறாங்க. இதை பாருடா, நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ வருஷமா முருகனோட அம்மாவை கடத்தி வச்சிருந்ததுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு போச்சு. அவள் யார் தெரியுமா? அவள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி தெரியுமா? அவள் ஏதோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாளேங்கிறக்காக அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க அப்பா அவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாரு. சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சா. அவள் கர்ப்பமாக இருந்த நேரத்தில் அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. கை குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் அந்த காப்பகத்துக்கு வந்து சேர்ந்தான்னு லட்சுமி அம்மா எல்லா விவரத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவளோட சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு நீ என்னெல்லாம் செஞ்சிருக்க அப்படின்னு லட்சுமி அம்மா மகேஷ்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது, நீ வச்சிருக்கிற சொத்துக்கள் எல்லாமே அது முருகனனுக்கு சேர்ந்தது. முருகனன் தான் அந்த சொத்துக்கு வாரிசு. அதை நீ கையாளன்ட்டு எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை பார்த்துருக்குற. அஞ்சலி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நான் ஒருத்தர் மேலே பாசம் வச்சா என்னோட ராசியோ நேரமோ தெரியல, அவங்க என்னை பாதியிலேயே விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அதே மாதிரி தான் அர்ஜுன் மேலே நான் அளவு கடந்த பாசமும் அன்பும் வச்சிருந்தேன். அதுவும் ஒரு நேரத்தில் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனால் தாங்கிக்க முடியாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் அர்ஜுன் குடும்பத்தில் இருந்த சொத்து கம்மி தான். சொத்தோட சொத்தா இதில் என்னோட அதிக உழைப்பு இருக்குது. அந்த உழைப்பை வச்சு தான் அதில் வந்த வருமானத்தை வச்சு நான் காப்பகத்துக்கும் சரி மற்ற இடங்களுக்கு சரி என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சேன். போது நிறுத்து, நீ சொல்கிற பொய்யெல்லாம் நம்பணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் எவ்வளோ தைரியம் இருந்தால் முருகனோட அம்மாவை நீ அந்த வயசுலேயே உங்களை கடத்தி வச்சிருக்க. அவங்கள சொத்து எல்லாம் பிடுங்கினது மட்டும் இல்லாமல் உன்னால் அவங்க எவ்வளவு சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க. உன்னால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் சொத்து காசைப்பட்டு இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டியாடான்னு பேசுகிறாங்க. அஞ்சலி, இவன் தான் நல்லவன் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சல, இதுக்கப்புறமா இவங்கிட்ட என்ன நமக்கு பேச்சுங்கிறாங்க. இதை பாருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பாகவே இருந்தாலும் நான் சில விஷயங்கள் நல்லதும் செஞ்சிருக்கேங்கிறாங்க மகேஷ். உன்னோட நல்லதெல்லாம் யாருக்குடா வேணும், தூக்கி போட அந்த பக்கம். பணத்துக்கு ஆசைப்பட்டு எத்தனையோ பாவத்தை செஞ்ச, ஆனால் எங்கள் அப்பா என்னடா பாவம் செஞ்சாரு, அவர் எதுக்குடா இவ்வளவு சித்திரவதை பண்ணி சிரமப்படுத்திருக்க? வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் நீ என்னெல்லாம் சொல்லி நடிச்ச, உன்னோட நடிப்பு எல்லாம் உண்மைன்னு தானே நாங்கள் எல்லாருமே நம்பணும். ஆனால் ஏன்டா இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணினேன், எங்கள் அப்பாவை ஏன்டா கொன்ன, கொலையும் பண்ணிட்டு கூடவே இருந்துக்கிட்டு எவ்வளோ நல்லவ மாதிரி நடிச்ச, நீ ஒரு மிருகம், உன் கூட இனிமேல் பொழைக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை, நான் இனிமேல் உன் கூட பொழைக்கவும் மாட்டேன். இந்த தாலி என் கழுத்தில் கிடக்கிறதுனால தானே இன்னமும் உன் பொண்டாட்டிங்கிற ஒரு உரிமை இருக்குது. சரி, இப்போவாது தெரிஞ்சிருவா அப்போவாது தெரிஞ்சிருவீன்னு நானும் நம்பிக்கையோட எதிர்பார்ப்புகளோடு தான் இந்த தாலியை சுமந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கப்புறமும் இதுக்கு வேலையே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நீ எப்படி சுட்டு போட்டாலும் தெரிஞ்சு வரக்கான வாய்ப்பு கிடையாது. அஞ்சலி, எக்காரணத்தை கொண்டு நீ என்னை விட்டு போயிடக்கூடாது. நீ போயிட்டேன்னா என்னால் தாங்க முடியாது அஞ்சலி. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். இப்போ என்ன, நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் இந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவ்வளவுதானே, நான் இப்போவே மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி முருகனோட அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க மகேஷ். முருகனோட அம்மா எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த பக்கம் கோவத்தோடு திரும்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் லட்சுமி அம்மா கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க.
என்
புருஷன் என்னடா பாவம் செஞ்சாரு, உன்னை எங்கள் மகனுக்கு சமமாக நினைச்சோமே, ரொம்ப பெரிய மதிப்பான இடத்துல வச்சு பார்த்தோம், மாப்பிள்ளைங்கிற ஒரு மரியாதையோட நாங்கள் என்னைக்கு தரகுறவா நடந்துக்கிட்டதே இல்லை. என் புருஷன் மேலே அளவு கடந்த நம்பிக்கையும் பாசமும் வச்சாரு, அதுக்கு காட்டின நன்றியா இது, அவரோட உயிரையே எடுத்துட்டியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னை மன்னிக்கிற சக்தியோ இல்லை தைரியமோ எனக்கு இல்லையப்பா, போ அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க லட்சுமி. முருகன் கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. முருகனும் வாய் பேச முடியாமல் அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியாமல் அப்படியே கதறி போய் துடிச்சு போய் நிற்கிறாங்க.
இந்த பக்கம் அஞ்சலி சொல்கிறாங்க, இதை பார், நீ யார்கிட்ட என்ன மன்னிப்பு கேட்டாலும் யாரும் மன்னிக்கிற நிலைமையில இல்லை. உன்னால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டுமா, இவ்வளோ பெரிய சொத்தை அனுபவிக்கணுங்கிறக்காக நீ எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை அழிச்சிருக்கிற. நீ ஒரு பெரிய பணக்காரன்னு இந்த சொசைட்டியில் உனக்குன்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து எப்படியெல்லாம் கௌரவிச்சிருக்காங்க. நீ அந்த கௌரவத்தை காப்பாற்றிக்க தெரியாத ஒரு மோசமான ஆளாக போயிட்டியே. நீ யார்கிட்ட என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில உன்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யாரும் உன்னை மன்னிக்க தயாரா இல்லைங்கிறாங்க துளசி. அஞ்சலி கிட்ட ஓடி மன்னிப்பு கேட்குறாங்க. அஞ்சலியும் முகத்தை திருப்பிட்டு நிற்கிறாங்க. அடிச்சு போடா, பணத்தை காட்டி எங்க எல்லார்ட்டையும் மடக்கி போட்டியே. உன்னோட சுய பத்தி என்னன்னு தெரிஞ்சதும் உன்னோட பணம் வந்து காப்பாத்தாது. அடிச்சு நீ எல்லாம் ஒரு மனுஷனை தூக்கி போட்டு ரொம்ப நேரம் ஆச்சுங்கிறாங்க அஞ்சலி.
உன்னைய
அஞ்சலி, நீ மன்னிக்கலைன்னா நான் என்ன ஆகும்னே தெரியாது. நான் வச்சிருந்த காதல் மேல உண்மையா சத்தியமா சொல்றேன் அஞ்சலி, நான் திருந்திட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க. என்னென்ன என்ன சொன்ன, என் மேல நீ காதல் வச்சிருக்கியா? டேய், எதுக்கு பேர் காதல் கிடையாதுடா, நீ ஒரு சைக்கோ பைத்தியம். உண்மையான காதலுக்கு அர்த்தம் தெரியுமாடா? டேய், தன் காதலுக்காக உயிரையே கொடுக்க துணிஞ்சவன் இருப்பான். ஆனா நீ எத்தனை பேர்த்தோட உயிரை எடுத்திருக்க. பணம் காசுக்கு ஆசைப்பட்டு யாரையும் கொல்லக்கூடிய ஆள் நீ. நீ போய் உன்கிட்ட காதல் இருக்குன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்புறவங்க முட்டாள். அஞ்சலி, நீ மட்டும் என்னை இப்படி வெறுத்து பேசாத அஞ்சலி. நான் உன் மேல வச்சிருக்கிற காதல் உண்மையான காதல். நீ இல்லைன்னா என்னால வாழ முடியாது. நீ எனக்கு வேணும் அஞ்சலி. கடைசி வரைக்கும் நான் உன் கூட வாழணும். நீ கடைசி வரைக்கும் என் கூட வரணும். நான் உன் கூட தான் வாழ்ந்தாகணும்னு இப்படி சென்டிமெண்ட்டாக பேசிட்டு இருக்கிறாங்க மகேஷ். அடைச்சி போது நிறுத்துடா. இனிமே என் வாழ்க்கையில நீ இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனா நீ என் கூட தான் வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறியா? இதை பாருடா, நீ பண்ணின பாவம் துரோகம் இது எல்லாம் எந்த நாளிலையும் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அதையெல்லாம் மறந்துட்டு வாழ்றதுக்கு நான் ஒன்றும் மரம் கிடையாதுங்கிறாங்க அஞ்சலி. நீ என்னதான் சொன்னாலும் சரி, ஆனா உன் வயிற்றுல என் குழந்தை இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்தா அந்த குழந்தையோட வாழ்க்கை எதிர்காலம் நல்லா இருக்கும் அஞ்சலி. நீ அதை யோசிச்சு பாருங்கிறாங்க மகேஷ். அடைச்சி போது நிறுத்துடா. உன் கூட வாழ்ந்த வாழ்க்கையவே நான் அருகருப்பா நினைக்கிறேன், அசிங்கமா நினைக்கிறேன்.
இதுல
என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நீ உரிமை கொண்டாடிக்கிட்டு சட்டம் பேசிட்டு இருக்கிறியா? போது நிறுத்து, வாயை மூடுங்கிறாங்க. எங்க அப்பாவை கொலை பண்ணினவன் நீ தான் தெரிஞ்சதும் அப்பவே நான் உன்னை தூக்கி போட்டுட்டேன்.
உன்
கூட சேர்ந்து வாழணுங்கிற ஆசையும் எனக்கு கிடையாது, அப்படி ஒரு கட்டாயமும் கிடையாது. என் குழந்தைய எப்படி வளர்த்தணும்னு எனக்கு தெரியும். கொலைகார பாவியோட குழந்தைன்னு சொல்ற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன். என் குழந்தை மேல உன்னோட காத்து பட்டா கூட பாவம்னு நினைக்கிறவன் நான். அதனால நீ தள்ளியே நின்னுக்கோங்கிறாங்க. அஞ்சலி, நீ என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? உன் கழுத்துல நான் தாலி கட்டி இருக்கிறேன் அஞ்சலிங்கிறாங்க மகேஷ். ஓஹோ, தாலி கட்டிட்டா நீ சொல்றதையெல்லாம் நான் கேட்டுக்குவேன், நீ கொடுத்த குழந்தைய நான் அதை வளர்த்துவேன், அதுக்கு அப்பான்னு நான் உங்ககிட்ட வந்து உரிமை கொண்டாடி நிற்பேன்னு நினைச்சியா? தாலி என் கழுத்துல இருக்க வரைக்கும் தானே நீ உரிமையா உன் பொண்டாட்டின்னு சொல்லி உரிமை கொண்டாடிக்கிட்டு வருவே. இந்த தாலியே வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அஞ்சலி தாலியை கலட்டி மகேஷ் முகத்துல விட்டெறிறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா மகேஷ் அப்படியே பதறி போயிடுறாரு.
என்ன
இது நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அஞ்சலி தாலியை கழட்டி வீசுறா பாருங்க, நீங்களும் பார்த்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்களேங்கிறாங்க.
ஏன்
நான் அஞ்சலி கிட்ட பேசணுமா? உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசணுமா? சொல்லு. நீ பண்ணின அயோக்கியத்தனத்துக்கு உனக்கு நான் போய் சப்போர்ட் பண்ணுவேனா? அஞ்சலி எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவு.
நீ
ஒரு குடும்பத்துக்கு ஆளான ஆள் கிடையாது, உனக்கு அந்த தகுதியும் இல்லைங்கிறாங்க துளசி. அஞ்சலி எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவு. அதுல ஏதாவது மாற்றமா இருந்தா மட்டும்தான் நாங்க பேசணும். ஆனா இதுக்கப்புறம் நாங்க பேசுறதுக்கே அதுல ஒண்ணுமே இல்லை. அஞ்சலி கிளம்பலாங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இவனை இப்படியே விட்டுட்டு போனா அது சரியா இருக்காது, திரும்பவும் நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருப்பான்.
இவனுக்கு
ஏற்ற மாதிரி நம்ம என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க அஞ்சலி, நம்ம ஒன்றும் தண்டனை கொடுக்கணுங்கிறதுல அவன் செஞ்ச பாவத்துக்கு அவனே கூலி வாங்கிக்குவான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே இன்ஸ்பெக்டர் வராங்க. இன்ஸ்பெக்டரை பார்த்ததும் மகேஷ் திடுக்குன்னு நடுங்கி நிற்கிறாரு.
இன்ஸ்பெக்டர்,
இன்ஸ்பெக்டர், இவன் செஞ்ச பாவத்துக்கும் இவன் செஞ்ச குற்றத்துக்கும் என்ன தண்டனை கொடுப்பீங்களோ அதை தாராளமாக இங்கே தரலாம். இதுக்காக நாங்கள் யாரும் இவனுக்கு சப்போர்ட் பண்ண வரப்போகிறதில்ல.
இவன்
பேசின அத்தனையும் நீங்களும் கேட்டீங்கல்ல, வேறு சாட்சி எதுவும் தேவையில்லை. இவனே வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இதுக்கப்புறம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவனை கூட்டிகிட்டு போங்க. தயவுதாட்சணியும் பார்க்க வேண்டியதில்லை. இவனுக்காக யாரும் சப்போர்ட் பண்ண வரப்போகிறதும் இல்லை. இவனை ஜாமீன்லையும் விட்டுறாதீங்க. இவனுக்கு செஞ்ச தப்புக்கு பெரிய தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க துளசி. மகேஷ் போலீஸ்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சார், நான் எந்த தப்புமே பண்ணலைங்கிறாங்க. ஏய், புத்தி கெட்டத்தனமா ஏன்டா இப்படி நடந்துக்கிட்ட? சொசைட்டியில் உனக்கு எவ்வளோ பெரிய ஆளாக நினச்சிட்டு இருக்காங்க. நீ ஒரு ரோல் மாடல் கூட காலேஜ்ல எல்லாம் உனக்கு பெரிய பெரிய அவார்டெல்லாம் கொடுத்தாங்களே, அதையெல்லாம் நீ மறந்துட்டியா? ஆனால் இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கிற, மரியாதையை காப்பாற்றிக்க தெரியாதவனுக்கு இனிமே தப்பு எது சரி எதுன்னு தெரியாது. நீ இருக்கிறதுனால பலருக்கும் பிரச்சனை, பல பேர்த்து கொலையும் பண்ணியிருக்க. அந்த குற்றத்துக்காக திரும்ப உன்னால் வெளியில வரவே முடியாது. நீ செஞ்ச தப்புக்கு கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். வாட போலாம் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போகிறாங்க. போலீஸ்கிட்ட கெஞ்சி பார்க்குறாங்க. யாரும் விடுற மாதிரி தெரியல. திரும்பி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது மகேஷ் அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அஞ்சலி நீ என்னை இப்போ காட்டி கொடுத்துட்டு அவங்களும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? திரும்ப வருவேன் அஞ்சலி, திரும்பி வந்து நான் ஒருத்தரையும் சும்மா விடமாட்டேன்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறாங்க மகேஷ். போகும்போது முருகனோட அம்மா, முருகன், லட்சுமி, துளசி, அஞ்சலி இவங்க எல்லாத்தையும் முறைச்சி பார்க்குறாங்க. நீ செஞ்ச பாவத்துக்கு நீ திரும்ப வந்தால் அப்போ பார்த்துக்கலாம், இப்போ போ. எவ்வளோ பெரிய பாவத்தையும் துரோகத்தையும் பண்ணிட்டு எங்களை எல்லாத்தையும் நம்ப வச்சு முட்டாளாக்கிட்டியடா. இனிமேல நான் உங்களை நம்பி ஏமாற போகிறதா இல்லை. இன்ஸ்பெக்டர், இவனை விட்டுறாதீங்க, இழுத்துக்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நாளாக பாசத்துக்காக ஏங்கி கிடந்த முருகன் அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அம்மாவை பார்த்து பாதுகாப்பாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. முருகன் அவங்க அம்மா கையை பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த லட்சுமி, இதை பாருமா, நான் உன் பையனை உன்கிட்டயே ஒப்படைச்சிட்டேன் சரதா, இப்போ உனக்கு சந்தோஷமானு கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மாவும் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முருகன் லட்சுமி அம்மா காலையும் பிடிச்சு அழுகுறாங்க. டே முருகா எழுந்துருடா, எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் என்னோட மூத்த பிள்ளை நீ தான்.
நீ
யார் என்ன சொன்னாலும் சரி, பெத்தா மட்டும்தான் பிள்ளையா, நீயும் எனக்கு ஒரு பிள்ளை தான்டா. இனிமே உனக்கு ரெண்டு அம்மா, நீ கவலைப்படக்கூடாது சரியா அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. அப்போ முருகன் ஜாடியிலேயே சொல்றாரு, நீ மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும், நீங்களும் அப்பாவும் என்னை காப்பாத்திருக்கீங்க, திரும்ப எங்க அம்மா எனக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு முருகன்.
முருகன்
நீ இனிமே கஷ்டப்படக்கூடாது, நீ இவ்வளோ பெரிய சொத்துக்கு அதிபதி, அந்த சொத்தெல்லாம் உன்னோட தான், நீ மகேஷோட வீடு உன்னோட வீடு, நீ அங்கே போய் ராஜ வாழ்க்கை வாழலாங்கிறாங்க. அதுக்கு முருகன் சொல்றாங்க, இல்லை அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இதுவே போதும், இதோ நிற்கிறாங்களா அம்மா, இவங்க தான் என்னோட பெரிய சொத்துங்கிறாங்க. டேய் முருகா, நீ சொல்றதை கேட்கும்போது என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனால் இதுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு தான் அப்பா இல்லாமல் போயிட்டாரு. முருகன் எப்பவுமே என் பையனாக தான் இருக்கான், சொத்துக்கு ஆசைப்படாத ஒரு பையன். ஆனால் மகேஷ் சொத்துக்கு ஆசைப்பட்டு எப்படியெல்லாம் நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுத்து ஏமாத்திட்டான். மகேஷ் ஒரு மிருகமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். அவங்ககிட்ட இருந்து எப்படியோ அஞ்சலியை காப்பாத்தியாச்சு, முருகனோட அம்மாவையும் காப்பாத்தியாச்சு, இனி கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அஞ்சலியோட அப்பா சிவராமன் வர்றாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.